ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.
நமஸ்காரம் அம்பா.
அம்மா நமஸ்காரம், சொல்லுங்க.
உபனிஷத் ஈஷாவாசிய உபனிஷத்துல பூர்ணமத பூர்ணமிதம் இருக்கு இல்லையா?
சரி. ஆமா.
வருது. அதுக்கு சைவ சித்தாந்தத்துல எப்படி எதுக்கு இது சொல்லுவா?
பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. இது ஈசாவாசிய உபனிஷத்தினுடைய துவக்கத்தில் சொல்லப்படக்கூடிய சாந்தி மந்திரம். சாந்தி மந்திரமே தத்துவத்தை சொல்லிடுது. அது என்ன பொருள் அப்படின்னா, பூர்ணம் அதக அப்பால் இருப்பதும் பூரணம், பூர்ணம் இதக இந்த கண்ணுக்கு புலப்படுகின்ற பிரபஞ்சமாய் இருப்பதும் பூரணம். பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூரணத்திலிருந்து பூர்ணம் உதட்சியதே பூர்ணமே வந்துள்ளது, பூரணத்திலிருந்து பூரணமே வந்துள்ளது. அப்படி பூரணத்தை எடுத்த பின்னும் எஞ்சி இருப்பது பூரணமே, பூர்ணமேவ அவசிஷ்யதை மிச்சம் இருப்பதும் பூரணம்தான். இப்போ ஒரு 10,000 ரூபாய் என்கிட்ட இருக்கு, அதில் நான் ஒரு 2,000 ரூபாய் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா என்கிட்ட இருக்கிற தொகை இப்போ குறைஞ்சி போச்சு, 8,000 ஆயிடுச்சு. என்கிட்ட 10 கோடி கோடி 10 கோடி கோடி இருக்கு, அதுலேருந்து ஒரு 10,000 எடுத்தேன்னா அது ஒரு பொருட்டே இல்லை. அப்படி 10 கோடி கோடிங்கிறது போதும் கூட ஒரு அளவு இருக்கு, பேரளவு, ஆனால் அளவு இருக்கு. அளவே இல்லாதது அதுதான் பூரணம். பூரண பொருள் என்பது எல்லையற்ற பொருள். எல்லையற்ற பொருள் ரெண்டு இருக்க முடியாது. நினைச்சு பாருங்க. அப்படி ரெண்டு இருந்தா அது பூரணமா இருக்க முடியாது. அது ஏதோ ஒரு இடத்துல முடிஞ்சா தான் அங்க இன்னொரு பொருளை ஆரம்பிக்க முடியும். பூரண பொருள்னு சொல்லிட்டாலே ரெண்டு இருக்க முடியாது. அதான் விஷயம். இதுக்கு அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலம்மா, நம்ம சொல்றது தான் எனக்கு தெரியுது. அப்ப பூரண பொருள் ஒன்றுதான். அப்புறம் எப்படி இந்த உலகம் வந்தது, இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, அதான் அனிர்வச்சனீயம், இந்த மாயை விளக்க முடியாதது. இன்னும் தீவிரமா போறவங்க என்ன சொல்றாங்க, அஜாத்தவாதம், இப்படிலாம் வரவே கிடையாது, இப்படிலாம் ஒன்றும் இது இருக்கு அது இருக்குன்னு நீ சொல்றியே, இந்த உலகத்தை இருக்குன்னு சொல்றியே, இது எப்போ இருக்கு? நீ கண்ணால் முழிச்சு பார்க்கும்போது தான். கனவற்ற உறக்கத்திலே இது இல்லைப்பா, இருக்கு இருக்குங்கிறியே.
முக்காலமும் இருப்பதுதான் இருப்பது. மூவிடத்திலும், அதாவது தன்மை முன்னிலை படர்க்கை, மூவிடத்திலும் இங்க இருக்கு, அங்க முன்னாடி இருக்கு, அங்கேயும் இருக்கு. அப்படி மூவிடத்திலும் இருப்பதுதான் இருப்பது, முக்காலத்திலும் இருப்பதுதான் இருப்பது, எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பதுதான் இருப்பது. அப்ப இது ஏதாவது ஒண்ணுல குறைவு மாறுபாடு வந்துருத்துனாலே அது இல்லை, அவ்வளவுதான், கழிச்சு கட்டிடு. அப்ப என்ன போச்சு? அது ஒண்ணுதான் இருக்கு. அதனால இந்த இந்திரியங்களுக்கும் மனதுக்கும் எட்டுகிற இந்த உலகத்தின் அனுபவத்தை எப்போதும் இருப்பதாக நாம் ஏற்க முடியாது என்பதால் இது இருந்தும் இல்லாததே அப்படின்னு ஒழிச்சு கட்டிடுறாங்க. அப்படி சொன்னப்புறம் முக்திலையும் இது இருக்குன்னு என்னத்தை சொல்ல முடியும்? அதை சொல்றதுக்கே ஒருத்தர் இல்லையே. அதனால எப்படி விளக்கினாலும் சுவாமி விவேகானந்தர் சொல்றார் அமெரிக்கால, உங்களுடைய விஞ்ஞான ஆராய்ச்சிகளை கொண்டு உண்மைகளை நீங்கள் வெளியிட முயற்சி பண்ணுகிறீர்கள். எப்பொழுது விஞ்ஞானம் ஒரே பொருள் இருக்கிறது என்பதை சொல்லுகிறதோ அப்பொழுது அது நின்றுவிடும், அதற்கு மேல் கண்டுபிடிக்க ஒன்றும் இல்லை என்றார். அது வரைக்கும் அதை நிறைய கண்டுபிடிச்சி இதை சொல்லி அதை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி என்னமோ பெருசா பண்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்கோம். அந்த ஒரு வஸ்துவை, ஏக்க வஸ்துவை பார்த்து விட்டால் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறார். அதனால அந்த ஏக்க வஸ்துங்கிறது தான் the final truth, the ultimate truth, இறுதி பேருண்மை. அதற்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. வேறுபாடு இருக்கிற வரையிலும் அது துளினாலும் அதுல ஒரு வித்தியாசம் இருக்கும்போது அந்த அளவுக்கு அது குறைபாடு தான். அதனால இந்த உலகம், உயிர்கள் என்பதெல்லாம் விழிப்பு நிலையிலும் ஏதோ ஒரு வடிவிலே கனவிலும் பார்க்கப்படுபவைதான். ஆழ்ந்த உறக்கத்திலேயே இல்லாது போய்விடுகின்றன. சுவாமி Chidbhavananda மகாராஜ் ஒரு கட்டுரையிலே எழுதியிருக்கிறார்கள். சைவ சித்தாந்திகளுடைய கூற்று அதை ஒரு ஏதோ ஒரு புஸ்தகம் ஒன்று இருக்க, அதை பற்றி ஒரு பக்தர் சாமிகிட்ட கேட்குறாங்க, இதுக்கு எப்படி சாமி, இது என்ன சாமி அர்த்தம் அப்படின்னு. அப்போ சொல்கிறாங்க, சைவ சித்தாந்திகள் விடாது பிடிக்கும் இந்த முப்பொருள் உண்மை நீ ஆழ்ந்த கனவற்ற உறக்கத்திலேயே இல்லாமல் போய்விடுகிறது. அதனால இது இருக்க முடியாதுங்கிறார், நிற்க முடியாதுங்கிறார். ஆனால் அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்படி மகான்கள் உறுதியாக சொல்கிறாங்க. சங்கரர், நம்முடைய சுவாமிஜி, சுவாமி Chidbhavananda மகாராஜ், சுவாமி விவேகானந்தர், ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் எல்லாம் அப்படி சொல்கிறாங்க. இதில் எழுதியிருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்களும் சாதாரண ஆட்களே இல்லை, நம்முடைய மதிப்புக்குரியவர்களாகவே இருக்கின்றார்கள். எப்படி இவர்களுக்குள்ள இது வெறும் கருத்து வேறுபாடா, அனுபவ வேறுபாடா? அனுபவ நிலையின் வேறுபாடாக தான் இருக்கணும். இது வெறும் கருத்து வேறுபாடு இல்லை. அந்த அனுபவத்துக்கு வரும்பொழுது இவர்களும் அதற்கு வந்து விடுவார்கள். எதற்கு? சைவ சித்தாந்தத்தின் உச்சியில் இருப்பவர்களும் ஒரு காலத்தில் அத்வைதத்திற்கு வந்துவிட வேண்டும் என்றே நமக்கு தோன்றுகிறது.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். கிருஷ்ணார்ப்பணம். அன்னையினருள். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். ஒரு அறிவிப்பு. அன்னையினருளால் சென்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி திருச்சியிலே ஸ்ரீ தாயுமான சுவாமிகள், ஸ்ரீ தாயுமான அடிகள் தன்னுடைய குருநாதரான மௌன குரு அவர்களை சந்தித்து அவர் அருள் பெற்ற இடம், அந்த புனித தலம் மௌன மட்டம் அப்படின்னு இன்னைக்கும் இருக்கு. அந்த மலை மேலே உள்ள கோயிலுக்கு போகிற வழியில் படி ஏற ஆரம்பித்த 17 படி ஏறின உடனே அது வந்துடும். 15 படி 17 படி ஏறின உடனே அந்த மௌன மடத்தில் வைத்து நாம் இறையருளால் ஒரு வெளியீடு பண்ணினோம். அது என்னது அப்படின்னா, தாயுமானவர் பாடல்கள் அனைத்தையும் ஒலிப்பேழையாக ஆடியோ ஆல்பம் வெளியிட்டிருக்கிறோம். இது பற்றி ஏற்கனவே அறிவிப்பு செய்தோம். அதனால் இந்த தாயுமானவர் சற்சங்கத்திலே, இணைய வழி சற்சங்கத்திலே பங்கேற்று கொண்டு வரும் உங்களில் விருப்பப்படுகிறவர்கள் அதனை பெறலாம். நம்முடைய ஆசிரமத்திற்கு தெரிவித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் தெரிவிச்சிங்கன்னா அது பற்றின விவரங்கள் உங்களுக்கு மேலும் சொல்லுகிறோம். அதன்படி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை ஆசிரமத்தினுடைய இணையதளத்திலிருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதற்கேற்றபடி உங்களுக்கு தெரிய முடியும்னு சொன்னால், இல்லை எங்களுக்கு வேறு மாதிரி கிடைக்குமா அப்படின்னா பென் டிரைவ்லேயும் கிடைக்கும். நீங்கள் எழுதினீங்கன்னா அதுக்கு உண்டான விவரங்களை தெரிவிப்போம். அதன்படி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இதெல்லாம் கூட அதில் வரும். இந்த உடல் புயர்வு பாடல்கள் எல்லாம் அப்படி முழுக்க அதில் பாடப்பட்டிருக்கு. 83 பாடல்கள் வெண்பாக்கள்ங்கிறதுனால 12 பாட்டுக்கு ஒரு ராகமாக, ராக மாளிகையாக பல ராகங்களில் அழகாக பாடப்பட்டு, எளிய ராகம் கர்நாடக சங்கீதம்னு பயந்துட வேண்டாம், எளிய இனிய இசையில் இருக்குது. நாம் எல்லாரும் சேர்ந்து பாடலாம்.
சரி.
அம்பா இன்னொரு கேள்வி கேட்கலாமா அம்பா?
கேளுங்க.
அந்த தாயுமானவரோட பாடலை பார்த்தா அவர் அத்வைத பரமா சொல்ற மாதிரி இருக்கே. அவர்னு அந்த மனசு அந்த இதுல அல்ல, இதுல தானே போய் லயிச்சு இருந்திருப்பார். இவா அது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தது இப்படியா இருக்கா அம்பா?
ஏன் அப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்கன்னா, அவர் வந்து அந்த சைவ சித்தாந்த மரபில் தான் வந்திருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து குருவாய் இருந்தவர் அந்த மௌன குரு, அந்த மௌன மட்டம், அதெல்லாம் சைவ சித்தாந்தத்தை தான் அவங்க படித்து சொல்லி கொடுத்துருக்காங்க சிஷ்யர்களுக்கு, அந்த குருமார்கள் எல்லாம். அந்த பரம்பரையில் அந்த வழியில தான் அவர் வந்திருக்கிறார். ஆனால் வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணமே என்றபடி வேதாந்தத்திற்கும் சித்தாந்தத்திற்கும் உண்மையிலே முரண்பாடு இல்லை என்கின்ற முடிந்த நிலையில இருந்து அவர் பேசியிருக்கிறார். அது தாயுமானவரின் சிறப்பு. சைவ சித்தாந்த கருத்துக்களை அவர் நிறைய சொல்றார். இப்போ உதாரணமா எண்ணாள் கண்ணியில அந்த கண்ணிகளை அவர் அடுக்கி இருக்கிற முறையே சைவ சித்தாந்தத்துக்கு ஏற்றதா இருக்கு. அதுல சொல்லப்பட்டிருக்கிற பல தத்துவங்களை விளக்கி இருக்கிறார். ஆனா அந்த எங்க இந்த வேறுபாடுகள் வருது அப்படின்னா முக்தியை பற்றி சொல்லும் பொழுதுதான். அதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது நமக்கேற்ற மாதிரியே தான் இருக்கு. ஏன் அவர் அந்த நிலையில இருந்ததை சொல்லியிருக்கிறதுனால. அதனால அந்த மற்றபடி இப்போ உதாரணமா அவஸ்தைகள் சாதாரணமா நாம 3 அவஸ்தைன்னு சொல்லுவோம். அதாவது ஜாகிரதம், ஸ்வப்பனம், சுஷுப்தி, நனவு, கனவு, கனவற்ற உறக்கம். இதுக்கு மேல இன்னும் அவங்க வந்து பேருறக்கம், உயிர் படங்கள் அப்படின்னு 5 அவஸ்தைன்னு சொல்றாங்க. அதில் அது அந்த அவஸ்தையின் பொழுது உயிர் எங்க நிற்கும் இந்த உடம்புல அப்படியெல்லாம் அதுக்கு ஸ்பாட்லாம் சொல்றாங்க. புருவமத்தி, தொண்டைக்குழி, ஹிருதயம், தொப்புள், சுவாதிஷ்டானம், மூலாதாரம், இதில் தான் நிற்கும் அப்படியெல்லாம் சொல்றாங்க. இந்த கருத்துக்களை எல்லாம் அழகாக அவர் பாடலில் சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் சைவ சித்தாந்த மரபுல வந்திருக்கிறார். அதற்கிடையிலே ஞான அனுபவத்தில் அவர் முடிந்த அத்வைத அனுபவத்தையும் பெற்றிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரிகிறது. அதுதான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சென்ற வாரத்துல கௌசல்யா ஒரு கேள்வி கேட்டாங்க. நம்ம ஒரு தூரத்து சொந்தமா கூட இருக்கலாம், அவங்க யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அதுக்காக நம்ம வந்து 1 நாள், 2 நாள், 3 நாள்ல விளக்கேற்றக்கூடாது, தீட்டு அனுசரிக்கணும் அப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு சொன்னாங்க. அது அவசியமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
இந்த கேள்விக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்ச பொழுது, இப்ப தீட்டுன்னு சொன்னா என்ன, கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டுல பூஜை ரூமுக்குள்ள போகக்கூடாது, பூஜை ரூமுக்கு விளக்கேத்தி அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்துரும். அது பிடிக்கல, அதுக்குதான் அப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் ஊகிக்கிறேன். நம்ம வழிபாடுகளெல்லாம் தினந்தோறும் செய்து வந்ததை தவற விடாம செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நல்ல எண்ணம் தான். ஆனாலும் உற்றார் உறவினருக்காக ஏன் அந்த நேரத்துல வழிபாடு கூட செய்யக்கூடாது, கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, மனசு அமைதியா இருக்காது. அதாவது அங்க ஒரு பாசத்தோடு கூடின ஒரு உறவு, பாச பிணைப்பு இருந்ததுன்னு சொன்னா அவர்களுடைய இழப்பு வந்து நமக்கு மன அமைதியை கொஞ்சம் கெடுக்கும், டிஸ்டர்ப் பண்ணும், கலக்கத்தை உண்டாக்கும். அப்ப நமக்கு அமைதியா இறைவனை வழிபட முடியாது. அந்த வேதனையான மனசோட கோயிலுக்குள்ளேயே பூஜை அறைக்குள்ளே போனா அந்த இடத்தினுடைய ஆன்மீக சூழலையும் பாதிக்கும் நம்ம மனநிலை. அதனால அப்படிப்பட்டவர்கள் அந்த நேரத்துல கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டிலையும் வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நாம் அந்த வருத்தத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பூஜை ரூமுக்குள்ள போகாம பிரார்த்தனையை பண்ண வேண்டியதுதான். அப்படி பெரிய வருத்தங்கள்லாம் ஒண்ணும் உருகி ஓடலம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, அப்ப கூட நாம அந்த இறந்த உறவினருக்காக பிரார்த்தனை பண்ணுவது நல்லது. ஏன்னா யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு உலகம் முழுவதையும் உன்னுடைய உற்றார் உறவினரா நண்பரா வேண்டியவரா சொந்தக்காரரா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உண்மையிலே இவங்க நமக்கு சொந்தம் தானே, தூரத்து சொந்தமோ பக்கத்து சொந்தமோ நெருங்கின சொந்தமோ சொந்தம் தானே, அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போவோமே. அதனால பூஜை ரூமுக்குள்ள போக முடியாட்டாலும் நாம இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு குளிச்சுட்டு சுத்தமா அவங்க நல்லா இருக்கணும், அந்த ஜீவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு ஒரு நிமிஷம் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் நம்ம வழக்கமான வேலை. இப்ப தீட்டு அப்படின்னு சமைக்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் சொல்றது இல்லை. அப்படி சமைக்கக்கூடாதுன்றதா யாராவது கொண்டு வந்து கொடுத்துட்றாங்கல்ல, நம்ம ஒன்றும் சாப்பாட்டை நிறுத்தலை. அப்ப பிரார்த்தனை மட்டும் ஏன் நிறுத்தணும் அப்படின்னா, இந்த கிரியைகளோடு கூடிய வழிபாடுகளைத்தான் நம்ம வந்து செய்ய மாட்டோம் ஒழிய மனசுக்குள்ள நம்ம பிரார்த்தனை பண்றதை யாரும் தடுக்க மாட்டாங்க. அதனால இந்த இறந்தவர்களுக்காக அவர்களுடைய நலனுக்காக பிரார்த்தனை பண்ணிவிட்டு வழக்கம் போல நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நமக்காகவும் பிரார்த்தனையை தொடர்ந்து மானசீகமா செய்துவிட்டு வேலையை கவனிக்க வேண்டியதுதான். அதனால அந்த நியமங்கள் எல்லாம் நம்ம வந்து ஒரு சிரமம் கொடுக்கக்கூடியதா நினைக்காம இருக்கிறது நல்லது. அதாவது வழிபாடு செய்ய முடியாம இருக்கே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் அதுதான் அந்த கேள்வியை கேட்க தூண்டி இருக்கும் அப்படின்னு நான் ஊகிச்சதுனால அதையும் சேர்த்து இப்போ விளக்கம் கொடுத்துட்டேன். போன வார கேள்விக்கு இப்போ விளக்கம் கொடுத்துட்டேன். அது எனக்கு மனசுல ஓடிட்டே இருந்தது. சரி, இப்ப வேற கேள்வி யாருக்காவது இருக்கா?
ஹரி ஓம். நமஸ்தே அம்பா.
அம்மா நமஸ்காரம்.
அம்மா முத்துமாரீஸ்வரி அம்பா.
சொல்லுங்கம்மா.
அம்பா வந்து நம்ம பிரார்த்தனையில வந்து பஜனை பாடல்கள் மூலம் பண்றோம், அபிஷேகம் மூலம் பண்றோம், பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றோம், அப்புறம் ஹோமம் அந்த மாதிரி யாகம் அந்த மாதிரி பண்றோம் அம்பா. பஜனை பண்றதோட முக்கியத்துவம், மந்திர ஜபம் பண்றதோட முக்கியத்துவம் நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. போன வாரம் வந்து அவங்க கேட்டதுனால போன வாரத்துக்கு முந்தின வாரம் அபிஷேகம் ஏன் பண்றோம் அப்படிங்கறத பத்தியும் சொன்னீங்க அம்பா. யாகம் பண்றது, அதாவது ஹோமம் பண்றது, ஆலயமா இருந்தாலும் சரி இல்ல இல்லமா இருந்தாலும் சரி, அது எதுக்காக பண்றோம், அதோடைய முக்கியத்துவம் வந்து என்ன அப்படிங்கறத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அம்பா.
என்ன அதாவது இறை வழிபாட்டு முறைகளிலே அக்னி மூட்டி தீ வளர்த்து யாகம் செய்வதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா?
ஆமாம்பா. ஆமாம்பா.
ஆமா, யாகம் என்பது தியாகமே அப்படின்னு ஒரு ஒரு எதுகை முறையோட சொல்லுவாங்க. யாகம் நடக்கும் பொழுது அந்த யாகத்தை செய்யக்கூடியவனுக்கு பேர் எஜமானன், அவனுடைய மனைவி எஜமானி, எஜமானன் எஜமானி, அதாவது பாஸ்ங்கிற அர்த்தம் இல்லை, அந்த யாகத்தை நடத்தக்கூடியவர்கள். யாகத்தை நடத்தக்கூடியவர்கள் தியாகம் செய்ய தயாரா இருக்கணும். யாகத்துல அந்த ஆகுதியை விழும் பொழுது இதம் ந மம, இது என்னுடையதல்ல, இதம் ந மம, இது என்னுடையதல்ல அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நெய்யை விடணும். அப்போ ஒரு ஒரு ஆன்மீக முன்னேற்றம் வரணும்னு சொன்னா நமக்கு தியாகம் பண்ண தயாரா இருக்கணும். இப்ப நம்ம வந்து மாடிப்படியில் ஏறுறோம்னு வச்சுக்கோங்களேன், தரையில இருக்கோம், ரெண்டு காலும் தரையில இருக்கு. இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு காலை அந்த தரையிலேருந்து எடுத்து ஒரு உயர் படியில வைக்கிறோம். அப்ப இந்த கால் முதல்ல தரையை விடணும். இதை விட்டாதான் அதை அடுத்த படிக்கு, உயர்ந்த படிக்கு வைக்க முடியும். அப்ப தியாகம் இருந்தாதான் முன்னேற்றம் இருக்கும். இந்த யாகத்துல தியாகம் பண்ணணும். இறைவனுக்காக நம்முடைய சில உடைமை பொருட்களை, உரிமை பொருட்களை தியாகம் பண்றோம். அப்புறம் யாகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய புரோகிதர்களுக்கெல்லாம் தட்சணை கொடுக்கணும். தட்சணை கொடுக்காம யாகம் செய்யக்கூடாது. அப்ப யார் யார், அப்ப நம்ம எல்லாருமே உடனே கணக்கு போடுவாங்க, இவ்வளவு வாங்குறாங்க பாருங்க, இதுக்கு இவ்வளவு கேட்கறாங்க பாருங்க அப்படிம்பாங்க. என்னென்னக்கோ செலவழிப்பாங்க. இந்த ஹோமம் வந்துட்டா அவர் இவ்வளவு கேட்கிறாரு, இவ்வளவு கேட்கிறாரு அப்படிம்பாங்க. அதுல சில பேர் கொஞ்சம் பேராசையோட கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லைங்கள. ஆனா அவர் உண்மையிலே நல்லபடியா ஸ்ரத்தையா செய்து மந்திரங்களை விடாம சொல்லி யாகத்தை செஞ்சாருன்னா அந்த யாகம் செஞ்சவருக்கும் அந்த புரோகிதருக்கும் உரிய தட்சிணை கொடுத்துருவோமே. தட்சிணை இல்லாத யாகத்துக்கு பயனே கிடையாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப தட்சிணை கொடுக்கணும், தெய்வங்களுக்கு ஆகுதியை கொடுக்கணும், செய்து கொடுத்த இவர்களுக்கு தட்சிணை கொடுக்கணும். நேரடியா இதுல செய்யறதுக்கு சம்பந்தப்படாதவர்களுக்கு கூட ஏதாவது தானம் பண்ணணும். யாகம் பண்ணினாலே தொடர்ந்து அன்னதானம், வஸ்திரதானம், பொருளை கொடுப்பது, தனத்தை கொடுப்பது, இதெல்லாம் இருக்கும். தானம் இல்லாம யாகமும் இருக்காது. எல்லா பூஜையிலையும் குறைஞ்சபட்சம் பிரசாதமாவது எல்லாருக்கும் கொடுக்கணும். நாம நம்ம குடும்பத்துக்குள்ள மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம்னு இருக்கக்கூடாது. அப்ப அங்க வந்து தானம் இருக்கணும், தட்சிணை கொடுக்கணும், இறைவனுக்கு ஆகுதியை கொடுக்கணும். அப்படி கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு வருது. இப்ப யாகம் என்பது யஜ்ஞமாக, தானமாக, கொடுப்பதாக, படைப்பதாக, தன்னுடையதுங்கிற எண்ணத்தை விட்டு எல்லாருக்கும் கொடுப்பதாக இருக்கக்கூடியது. அப்புறம் அந்த காலத்துல யாகங்கள் நடக்கும் பொழுது எல்லா யாகமும் ஒரே நாள்ல முடிஞ்சிராது. அப்ப அந்த பந்தல்ல எல்லாரும் கூடி பெரிய விஷயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. சமீபத்துல ஒரு இடத்துல ஒரு ஆசிரம துவக்க விழாக்கு கூப்பிட்டிருந்தாங்க, போயிருந்தேன். 2 நாள் 3 நாள் விழா, 2 நாள் விழான்னு நினைக்கிறேன். முதல் நாள் என்னன்னாக்க ஒரு கதா காலக்ஷேபம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒரு அம்மா வந்து ரொம்ப அழகா பக்தி, துக்காராம் போன்ற மகாராஷ்டிர சந்துக்களை பத்தி அழகா பேசினாங்க. குருவின் மகிமை அந்த மாதிரிலாம் எடுத்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்தினுடைய தலைவர் அந்த சுவாமிஜி அழகா பேசினார். இது முதல் நாள் நிகழ்ச்சி. ரெண்டாவது நாள் அந்த ஹோமங்கள் மற்றதெல்லாம் நடந்து ஆசிரமம் வந்து துவக்கி வைக்கப்பட்டது. அப்போ ஒரு யாகம்னா அதை மட்டும் இப்படி முடிச்சுட்டு விட்டுறது கிடையாது. அதை ஒட்டி இது மாதிரி பல சத்து விஷயங்களை பேசி எல்லாருக்கும் உண்மையை எடுத்து சொல்லக்கூடியது அங்கு நடக்கும். சில சமயங்கள்ல அறிஞர்கள் மட்டும் கூடி எதையாவது ஆராய்ச்சி பண்ணுவார்கள். சில சமயம் பொதுமக்களுக்கு ஓரிரு அறிஞர்கள் எடுத்து சொல்லுவார்கள். இப்படி ஏதேனும் ஒரு வகையிலே அறிவு பரிமாற்றம் அங்க நடக்கும் யாகத்துல. இப்படி யாகம் என்பது பலவிதமான சமுதாய நலன் நற்செயல்கள், சமுதாயத்துக்கு நலன் செய்யக்கூடிய செயல்களை உள்ளடக்கிய வழிபாடு. முக்கியமா அது வந்து இறைவனுக்கு தான். அந்த ஆகுதியை இறைவனுக்கு கொடுக்கிறோம். அக்னி பகவான் தூதுவனாக இருந்து அதை ஏற்று சென்று இறைவனுக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் யாகத்தினுடைய நம்பிக்கை. அதனாலதான் அந்த அக்னி வளர்த்து அதுல நெய்ய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி வந்து இதை எடுத்து செல் அப்படின்னு கொடுக்கிறோம். அது மாதிரி அப்ப யாகத்துல வந்து இறைவனுக்கு அந்த ஹவிர் பாகங்களை கொடுக்கிறோம், செய்து வைத்த பிராமணர்களுக்கு தட்சிணையை கொடுக்கிறோம், ஏழைகளுக்கு அன்னம் வஸ்திரம் முதலானவற்றை தானம் செய்கிறோம். சரி, அப்ப இவனுக்கு என்னன்னா செஞ்ச எஜமானனுக்கு என்ன கிடைக்குது? கீதையில சொல்ற, யஜ்ஞத்தில் மிஞ்சியதை உண்ணும் நல்லோர் அப்படிங்கிறார். பிரசாதம் இருக்குன்னா சரி முதல்ல ஒரு 2 கப்பு எடுத்து வச்சுக்கோ, அப்புறம் எல்லாருக்கும் கொடு அப்படி சொல்லக்கூடாது. கொடுத்துரு எல்லாருக்கும். மிஞ்சினா நீ சாப்பிடு, மிஞ்சலையா கிருஷ்ணா உன்னுடைய திருவுருள் எனக்கு நிறைய இருக்குன்னு அத்தனை பேர் சாப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு இருக்கணுமா. யஜ்ஞத்தில் மிஞ்சியதை உண்ணும் நல்லோர். அதனால யஜ்ஞம்னு சொன்னா கொடுக்கறது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அங்க இருக்கணும். அதிகபட்சம் தானம் இருக்கணும், கொடை இருக்கணும் அங்க. அதனால சுவாமி Chidbhavananda மகாராஜ் சொல்லுவார், நம்முடைய வாழ்க்கை யஜ்ஞமயமாக இருக்க வேண்டும், நாம் எல்லோரும் யஜ்ஞ மூர்த்திகளாக இருக்க வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம இந்த உலகத்திலிருந்து பெற்றுக்கொள்வதை விட நாம் இந்த உலகுக்கு கொடுப்பது அதிகமாக இருக்க வேண்டும். அதுதான் யாகத்தினுடைய சீக்ரெட். அதனால இறை வழிபாட்டோடு சமுதாய உணர்வையும் தானத்தையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுதலையும் பங்கிடுதலையும் படைத்தலையும் தன்னையே அர்ப்பணித்தலையும் காட்டுகிறது யாகம். ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை. அது ரொம்ப நிறைய அதுல ஏற்பாடுகள்லாம் இருக்கிறதுனால அதை வந்து இப்ப ரொம்ப அடிக்கடி நாம செய்யறது இல்லை. ஆனா முக்கியமான சந்தர்ப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில நாம இப்பவும் யாகங்கள் செய்து கொண்டுதான் இருக்கோம். கல்யாணம் விவாகம்னா அக்னி வளர்த்து பண்றோம், அது யாகம்தான். அப்புறம் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றோம்னா அப்போ ஹோமங்கள்லாம் பண்றோம். அது தவிர பொது நலனுக்காக உலக நலனுக்காக ஹோமங்கள்லாம் செய்யறாங்க. அதனால யாகங்கள் இன்றைக்கும் இருக்கு. முன்பு இருந்த அளவு இல்லைன்னா கூட இன்றைக்கும் அது பின்பற்றப்படுகிறது. யாகம்னு சொன்னாலே அதுல தியாகமும் தானமும் இருக்கணும். இறைவனுக்கு நம்முடைய அகந்தையை விட்டு நம்முடைய உயர்ந்த பொருளை கொடுக்கணும். அந்த யாகம் செய்து கொடுக்கிறவர்களுக்கு தட்சிணை நல்ல தாராளமா கொடுக்கணும். வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் ஏழை பாழைகளுக்கும் தானம் நிறைய கொடுக்கணும். இப்படி செய்யும் பொழுதுதான் யாகத்தினுடைய முழு பலனும் கிடைக்கின்றது அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இதுதான் யாகத்தினுடைய ரகசியம். 4 யுகங்கள்ல சத்திய யுகம் அல்லது பொற்காலமாகிய கிருத்த யுகத்துல யாகங்கள் நிறைய நடக்குமா, அப்புறம் தியானம் நிறைய நடக்குமா, திரேதா யுகத்துல யாகங்கள் நடக்குமா, அடுத்த துவாபர யுகத்துல பூஜைகள் நடக்குமா, கலியுகத்துல எல்லாமே குறைஞ்சு போயிடும். அப்ப என்ன பண்ணணும்னா உண்மையே பேசுதல் பெரியதொரு தபசு. சத்தியத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ கடைபிடிச்சிட்டீன்னா அதுவே ரொம்ப பெரிய விஷயம். எப்போ? இப்ப கலிக்காலத்துல, இப்ப நாம் இருக்கக்கூடிய இந்த கலிக்காலத்துல என்று பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அதனால யாகம் ஒரு சிறப்பான வழிபாட்டு முறைதான். என்னம்மா முத்துமாரீஸ்வரி?
நன்றிம்பா. சரிம்பா, நன்றிம்பா.
கிருஷ்ணார்ப்பணம். சரி, அன்னை அருளால இன்றைய சத்சங்கத்தை இத்தோடு பூர்த்தி செய்து கொள்வோம். நிறைவு பாடல் யார் பாடுறீங்கம்மா?
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.